ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு HONDA CITY தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல கம்மியான பட்ஜெட்டுக்கு இதை கோட் பண்ண போகிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு HONDA CITY போட்டிருந்தோம், சேம் மாடல் தான், பட் அது வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். ஸோ நிறைய பேர் என்கிட்ட மேனுவல் HONDA CITY இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லுங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்காக ஒரு HONDA CITY manual வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப தெளிவாக இருக்குது, பட்ஜெட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி வந்து நம்ம ஒரு லோ பட்ஜெட் வண்டி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்க்ராட்ச், டென்ட்டு, ரஸ்ட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக இருக்குது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இந்த பம்பர்ஸ்லாம் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது. மேஜரான ஸ்க்ராச்சஸ், டென்ட்டு, ரஸ்ட்டெல்லாம் கிடையாது. பாடி பொறுத்த வரைக்கும் ஒரிஜினாலிட்டி மாறாமல் அப்படியே இருக்குது. வண்டி ரீபெயிண்ட் ஆகலை, ஒரிஜினல் கம்பெனி பெயிண்டில் இருக்குது. பாருங்கள் பாடி அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நாலு வீலும் பார்த்தோம்னா நமக்கு அலாய் வீல் வந்துடும். டயர் எல்லாமே ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். நாலு வீல் அலாய் வீலு. வண்டி எங்கேருந்து பார்த்தாலும் அந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் இருக்குது நமக்கு. பாருங்கள் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இங்கேருந்து அங்கே ஃப்ரண்ட்டு வரைக்கும் பாருங்கள், அது லைன் அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். வண்டியில் நமக்கு எங்கேயுமே வந்து அடிபட்டுலாம் வேலை பார்த்த வண்டி கிடையாது. கம்பெனி ஃபினிஷிங் அப்படியே இருக்குது நமக்கு. அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் பேக் சைடும் நீட்டாக தான் இருக்குது. பேக் சைடு பம்பரில் மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இந்த தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் அந்தளவுக்கு தெரியாது, நேரில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புள்ளி இருக்கும், அது மட்டும்தான். மற்றபடி பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் தரமாக இருக்குது நமக்கு. பாருங்கள் லெஃப்ட் சைடு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் வண்டியோட கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சிட்டி we இதுதான் இருக்கிறதுலே டாப் எண்டு நமக்கு. ஐவி டெக் இன்ஜின் டெக் இன்ஜின் பொறுத்த வரைக்கும் வண்டியில் செம பர்ஃபெக்டாக இருக்குங்க. வண்டி வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னா இன்ஜின் ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கானே தெரியல, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. இப்போ அடுத்ததாக இன்டீரியர் பார்க்குறோம். அப்புறம் பாருங்கள், சீட் கவரு எல்லாம் நீட்டாக இருக்குது. டேஷ்போர்டு பாருங்கள், ஒரு பழைய வண்டி அப்படிங்கிற ஃபீலே இல்லை. வண்டி வந்து திறந்தாலே அந்த ஃப்ரெஷ்ஷான ஃபீல் நமக்கு இருக்குது. ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும் நமக்கு இந்த வண்டியில். ஸ்டேரிங்லேருந்தே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வண்டியோட ஸ்பீடா மீட்ரு. நாலு விண்டோஸும் பார்த்தோம்னா நமக்கு பவர் விண்டோஸ் வந்துடும். உள்ளேருந்தே நம்ம மெரரையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷனும் இருக்குது. வண்டி வந்து இந்த கிளாஸ் கூட மாறல, எல்லாமே அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து அப்படிங்கிறது கிளாஸ்லேயே போட்டிருக்கு. எந்த ஒரு கிளாஸும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. தெளிவான வண்டி. பேக் சீட் பாருங்கள், பேக் சீட்டும் நல்லா நீட்டாக தான் இருக்குது. டோர் பேடு எல்லாமே க்ளீனாக இருக்குது. டாப் ரூஃப் வரைக்கும் எல்லாமே நீட்டாக இருக்கும் நமக்கு இந்த வண்டியில். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்டீரியரும் சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இன்ஜின், சஸ்பென்சர், ஏசி எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். நமக்கு இதான் இந்த வண்டியோட கீ. அப்படியே போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்க.
அவ்வளோதான், நமக்கு வந்து இன்ஜின் ஆன் ஆயிருச்சு. பட் நமக்கு ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்காங்கிறது இப்படி ஆக்சிலேட்டர் கொடுத்தா தான் தெரியுது. அந்த அளவுக்கு இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்குது. அப்படியே ஏசி ஆன் பண்ணிக்கலாம். ஏசியை வந்து நமக்கு ஆன் பண்ண உடனே நமக்கு அந்த கூலிங் ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு ஏசி நல்லா இருக்குது. இப்போ பவர் விண்டோ வந்து ஓப்பனில் இருக்குது, ஏற்றிக்கலாம். நாலு பவர் விண்டோவுமே ஏறும் இறங்கும், அதெல்லாம் எந்த ஃபால்ட்டும் கிடையாது, பக்காவாக ஏறி இறங்கும். ஓகே, இப்போ அப்படியே வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஒரு மேனுவல் வண்டி தான். ஸோ மைலேஜ் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக கம்பேர் பண்ணும்போது ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு கிலோமீட்டர் நமக்கு இந்த வண்டி மைலேஜும் கொடுக்கும். பார்க்கலாம் அப்படியே வண்டி டிரைவ் பண்ணி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டி ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது. நான் அப்படியே செகண்ட் கியருக்கு மாற்றிட்டு அப்படியே புஷ் பண்ணுறேன். வண்டியோட பிக்கப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். செகண்ட் கியர்லேயே நமக்கு அறுபது தாண்டிடுச்சு. இப்போ தேர்ட் கியர் மாற்றிருக்கேன். தேர்ட் கியரில் எண்பது தாண்டி போயிட்டுருக்கு வண்டி. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம அப்படியே காலை வச்ச உடனே இழுக்குது வண்டி. ஸோ ஐவிடெக் இன்ஜின் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இந்த பெர்ஃபார்மன்ஸ் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த வண்டியோட இன்ஜின் வந்து எவ்வளோ தரமாக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்து. ரெண்டாயிரத்தி பத்தாக இருந்தாலும் வண்டி கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்குது. இன்ஜின், ஏசி, டயரு எல்லாமே வந்து பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. செகண்ட் ஓனர், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் நமக்கு கரண்ட்டில் இருக்குது. ஒரு ஐவிடெக் பெட்ரோல் வண்டி. வண்டி வந்து இன்ஜின் ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கானே தெரியாது, அந்த அளவுக்கு இன்ஜின் தரமாக இருக்குது. மேனுவல் வண்டி மெயினாக நம்ம ஆல்ரெடி போட்டது ஆட்டோமேட்டிக், இது வந்து ஒரு மேனுவல் வண்டி, ரெண்டு ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கேட்குறோம். Two lakh sixty five thousand மட்டும்தான். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்கள், வண்டியை முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் நம்ம திருநெல்வேலியில் தான் நீங்கள் வண்டி பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.